அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். கார் 40 செய்யுள் 25. கருங்கால் வரகின் பொரிபோல் அரும்பு அவிழ்ந்து, ஈரந் தண் புறவில் தெருள் வீ மலர்ந்தன; சேர்ந்தன செய்குறி; வாரார் அவர் என்று கூர்ந்த பசலை அவகட்கு. கார்காலம்தான், குளிர்ச்சியான காற்றிலே அரும்புகள் மலர்கின்றன. இது ஏதோ கெட்ட சகுனம் போல் தோன்றுகிறது தலைவிக்கு. அதனால் அவர் வரவே மாட்டார் என்று அவள் நினைக்கத் தொடங்கும் போதே அவளுடைய உடல் முழுதும் பசலை படர்ந்து மேனி இளைக்கத் தொடங்கினாள் தலைவி என்று சொல்லுகிற செய்யுள். சகுனம் சரியில்லை, கார்காலமாக இருக்கிறது. இந்த குளிர்ந்த காலத்தில் அரும்புகள் எல்லாம் மலர்வது என்பது சரியானதல்ல. அதனால் என்னுடைய தலைவன் வரமாட்டான் என்று எனக்கு குறி சொல்வது போல் அமைந்திருக்கிறதே என்று தலைவியானவள் வருத்தப்படுகிறாள். மீண்டும் செய்யுள். கருங்கால் வரகின் பொறி போல் அரும்பு அவிழ்ந்து, ஈரந்தன் புறவில் தெருழி மலர்ந்தன, தெருள் வீ மலர்ந்தன, சேர்ந்தன செய்குறி; வாரார் அவர் என்று கூர்ந்த பசலை அவர்கட்கு. நன்றி, வணக்கம்.